வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது அபிராமி பட்டர் அவர்கள் எழுதின அபிராமி அம்மை பதிகத்திலிருந்து கலையாத கல்வியும் என்கிற பாடலுக்கான பொருள். இந்த பாடலுக்கான பொருளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி அந்தாதி அப்படின்ற உலக புகழ்பெற்ற நூலை எழுதின அபிராமி பட்டர் அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர். ஸ்ரீ வித்யாதேவியின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். யோக முறைப்படி பராசக்தியை வழிபட்ட ஒரு அந்தணரும் கூட. இவர் அபிராமி அந்தாதி என்கிற நூலை எழுதுனது மட்டும் இல்லாமல் அபிராமி அம்மை பதிகம் என்பதையும் எழுதியிருக்காரு. நிறைய பேர் தெரியாது இல்லையா? இவருடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டுடைய பிற்பகுதி மற்றும் 19ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அபிராமி பட்டர் சோழ நாட்டுடைய காவிரி கரையில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் ஒன்றான திருக்கடையூர் அபிராமி, அதாவது அமிர்தவள்ளி அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்துக்கு அடிக்கடி போவார். அப்படி போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அம்மையை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருந்திருக்காரு. அப்போ தான் 16 பேர்களும் தனக்கு வேணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை அவர் வச்சு பாடலாக எழுதுகிறாரு. அந்த 16 பேர்களும் நமக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாமும் அதை தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதுக்காக அந்த பாடலை நம்ம பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே என்று பாடியுள்ளார். இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய சில சொற்களுக்கான பொருள் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை தெளிவுபடுத்திட்டு அடுத்து நம்ம அதுக்குரிய முழுமையான விளக்கத்துக்கு போகலாம். இப்போ கலையாத அப்படின்னா கற்றது மறவாத என்று பொருள். ஏன்னா நம்ம படிக்கிறோம், படித்தது மறக்காமல் இருக்கணுன்றதை கலையாத அப்படின்ற சொல்லாக இங்கே கொடுத்துருக்காங்க. கபடு வாராதுன்னா வஞ்சனை இல்லாத. கன்று அப்படின்னா இந்த இடத்துல வற்று அல்லது வாடு, வாடிப்போதல் அப்படின்ற பொருளில் வரும். சலியாத மனம்னா பிசகாத தளராத உள்ளம், ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய உள்ளம்னு அர்த்தம். சந்தானம்னா சந்ததி தொடர்ச்சி, குழந்தை பேர். கீர்த்தி அப்படின்னா புகழ். தொலையாத நிதியம் அப்படின்னா நீங்காது இருக்கக்கூடிய செல்வம் என்று பொருள். கோணாத கோள் அப்படின்னா நீதி தவறாத, நீதி நெறியிலிருந்து பிறழாத அரசாட்சி செய்தல் அப்படின்னு அர்த்தம். அலை ஆழி அப்படின்னா அலை அப்படின்றது அலை வீசுவது, ஆழினா கடல், பார்க்கடல், அலை வீசக்கூடிய பார்க்கடல் அவங்க நம்ம பொருள் எடுத்துக்கணும். அரித்துயில் அப்படின்னா தெரிஞ்சே தூங்குறது, அறிந்து கொண்டே தூங்குதல். உலகத்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தூங்குறதுக்கு பேர் அரித்துயில். இது இறைவனால் மட்டுமே நிகழ்த்த இயலும். இதுக்கு பேர் யோக தூக்கம்னு சொல்லுவாங்க. கடவூர் நீங்கள் சொல்கிறது திருக்கடவூரை அமுதீசர் என்று சொல்லக்கூடிய அந்த கடவுள் யாருன்னா திருக்கடவூரில் இருக்கக்கூடிய சிவன். சுகபாணி அப்படின்னா இனிமையாக சொல்லுதல், இனிய சொல் என்று பொருள். வாங்க இப்போ பாடலுக்கான முழுமையான பொருளை பார்க்கலாம். 16 செல்வங்களில் முதலாவதாக அவர் கேட்கக்கூடிய செல்வம் கலையாத கல்வியும் அப்படின்றார். அது என்ன கலையாத கல்வி? நம்ம படிக்கிறோம், படித்த செய்திகள்லாம் நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சு வாழ்க்கைக்கு பயன்படணும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க என்று சொல்லுகிறார் வள்ளுவர். நிற்க அதற்கு தக, நாம் படித்ததுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்போ படித்தது நினைவில் இருக்கணும் இல்லையா? அப்படி நாம் கற்ற கல்வி மனதில் நீடித்து நிலைத்து இருந்து நமக்கு உதவ வேண்டும். அதுதான் கலையாத கல்வி அப்படின்றார். இந்த கலையாத கல்வி மட்டும் நம்ம கிடைச்சா போதுமா? நல்லா வாழ்ந்துட முடியுமா? இல்லை. குறையாத வயதும் அப்படின்றார். ரெண்டாவதாக அவர் கேட்கிற பேர் பார்த்தீங்கன்னா குறையாத ஆயுள் வேண்டும், நீண்ட ஆயுள் வேண்டும். நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு நிறைய அறிவு இருக்குது, ஆனால் மிக நீண்ட ஆண்டுகள் என்னால் வாழ முடியாதுன்னா அந்த கல்விக்கான பயனை முழுமையாக நான் அனுபவிக்க முடியாது. அதனால் குறையாத வயதுமோர். அது மட்டும் இல்லை, கபடு வாராத நட்பு வேண்டும். எனக்கு நல்ல படிப்பு இருக்குது, நல்ல வயது இருக்குது, எனக்கு வயது குறையவே குறையாது, ஆனால் என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் சரியில்லைன்னா அந்த வாழ்க்கை வீண். அப்போது கபடு வாராத நட்பு வேண்டும், அதை ஒரு பேராக கேட்கிறார். வஞ்சனை இல்லாத, குற்றம் இல்லாத, நம்மை ஏமாற்றாத, கெடுக்காத நண்பர்கள் வேண்டும். அப்போ தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மூன்றாவதாக அவர் சொல்லக்கூடிய அந்த பேர் என்பது மிக முக்கியமானது. அடுத்து நான்காவதாக என்ன கேட்குறார் பாருங்க, கன்றாத வளமையும். ஐந்தாவது குன்றாத இளமையும் அப்படின்றார். அது என்ன கன்றாத வளமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் வற்றி போகாத வளமை வேண்டும், எப்பவும் குறையவே கூடாது. எங்கிட்ட இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாமே நீடித்து நிலைத்திருந்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கொஞ்ச நாளைக்கு நான் பணக்காரனாக இருக்கேன் அப்படின்னா அதனால் மகிழ்ச்சி வராது. கொஞ்ச நாளைக்கு மட்டும் இந்த வளங்கள்லாம் எங்கிட்ட இருக்கும், அப்புறம் காணாமல் போயிடுனா இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லைன்னா கஷ்டமாயிடும். அதே மாதிரி எல்லாம் இருந்தும் இளமை இல்லை அப்படின்னா அது கொடுமையானது. ஏன்னா அவை சொன்ன மாதிரி கொடிதினும் கொடிது இளமையில் வறுமை அப்படின்னுவார். இளமை காலத்தில் வரக்கூடிய வறுமை தான் கொடுமையானது. ஏன் அந்த வறுமை கொடுமையானதுன்னா, அதான் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய வயசுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்லாம், எங்கே வேணால் போகலாம் வரலாம், எல்லா விதமான நல்ல செயல்களையும் நல்ல வழியிலே அனுபவிக்கக்கூடிய வயது இளமை காலம். அந்த இளமை பருவத்தில் நமக்கு பணம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னா அது கொடுமையாக போகும். அப்படி இளமை சிறப்பானது. மனித பிறவியில் சிறப்பாக இருக்கக்கூடிய பருவம்னா இளமை பருவம் சொல்லுவாங்க. எல்லாருக்குமே என்ன ஆசைன்னா என்றும் 16ஆக இருக்கணும்னு ஆசை. அதை தான் இவரும் கேட்குறாரு, குறையாத இளமை வேண்டும். ஏன்னா அப்போ தான் கல்வியினுடைய பயனை அனுபவிக்க முடியும். நல்ல நண்பர்கள் கிடைச்சா அவங்க வாழ்க்கையின் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்லது நமக்கு கிடைக்கும். நிறைய வளம் இருக்குது, அதை பயன்படுத்தணும்னா இளமை வேண்டும்.
எனக்கு வயசாயிடுச்சு, ஆனால் நிறைய வளங்கள் இருக்குது, என்ன பயன், நான் அனுபவிக்க முடியாது இல்லையா? அதனால் சொல்கிறாரு, சரி இதெல்லாம் இருந்தும் கூட உடம்புல நோய் இருக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அதனால் கழுப்பிணி இல்லாத உடலும் அப்படின்ற இந்த உடம்புல எந்த விதமான பிணியும் இருக்கக்கூடாது. அப்போதான் இங்கே கிடைச்ச எல்லா வளமையும் இந்த இளமையும் நான் மகிழ்ச்சியாக கொண்டாடி செலவழிக்க முடியும். அதனால் உடம்பு எப்படி இருக்கணும்? நோய் நொடி இல்லாத உடல் வேண்டும் அப்படின்றார். அதனால தான் நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைகிறதுக்குன்ட்டு. நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லாத்தையும் வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க முடியும். அப்போது நோய் நொடியோடு இருக்கக்கூடிய உடலால் நமக்கு எந்த பயனும் கிடையாது. அதனால் நோய் நொடி இல்லாத உடல் வேண்டும் என்பதை ஆறாவது பேராக கேட்கிறார். அதுக்கு அடுத்தது ஏழாவது பேர் என்ன கேட்கிறார் பாருங்க, சலியாத மனமும். என்னடா வாழ்க்கை இது, எதுக்கு தான் வாழ்கிறோமோ அப்படின்ற மாதிரி வாழ்க்கையின் மீதான ஒரு சலிப்பு வரும் இல்லையா? அந்த சலிப்பு முன்னாடி கிடைச்ச எல்லாத்தையுமே வீணாக்கிடும். நல்ல உடம்பையும் வீணாக்கிடும், இளமையும் வீணாக்கிடும், வளமையும் வீணாக்கிடும், எல்லாத்தையுமே வீணாக்கிடும். அதனால் சலியாத மனம் வேண்டும் என்று கேட்கிறார். எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போயிட்டு இது வரைக்கும் தனக்கானதை கேட்குறாரு. அதுக்கடுத்து தன்னோடு சேர்ந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும், அதை பொறுத்தும் வாழ்க்கை மாறும் இல்லையா? அதனால் கேட்குறார், அன்பு அகலாத மனைவியும். இவர் ஆண் என்பதால் மனைவியை சொல்கிறாரு. தனக்கு மனைவியாக வரக்கூடியவளிடத்தில் தான் எதிர்பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், அன்பு மட்டும்தான். அது இருந்தால் போதும், மகிழ்ச்சியாக இருந்துடலாம். வெறும் அன்பு மட்டும் போதுமா? அகலாத அன்பு வேண்டும், எப்போதுமே நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய அன்பு. 4 நாளைக்கு நல்லா அன்பாக இருக்காங்க, அடுத்த நாள் அடித்து புரள்றாங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை முன்னாடி சொன்ன மாதிரி சலிப்பை தான் உருவாக்கும், வெறுப்பை தான் உருவாக்கும். அப்போது அன்பு அகலாத மனைவியும் வேண்டும் அப்படின்றார். அது மட்டும் இருந்தால் போதுமா? மகிழ்ச்சியாக இருந்துடலாமா? அடுத்ததாக ஒரு பேர் கேட்குறார், தவறாத சந்தானமும் அப்படின்றார். அது என்ன தவறாத சந்தானம்? நல்ல சந்ததி வேண்டும், நல்ல மக்கட்பேறு வேண்டும், குழந்தைங்க நல்லவங்களாக இருக்கணும். மனைவி மக அன்பாக பார்த்துக்கிறாங்க, நல்ல வயசு இருக்குது, எல்லா விதமான நல்லதும் இங்கே இருக்குது. இருந்தாலும் குழந்தைங்க சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லைன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். நல்ல அன்பாக, அறிவாக, ஆற்றலோட, ஒழுக்கத்தோட, நல்ல மனசோட, நல்ல நெறியிலே வாழக்கூடிய குழந்தைகள் வேண்டும். அப்போ தான் அவங்க கடைசி காலத்தில் கூட நிம்மதியாக வாழ முடியும், நிம்மதியாக சாகவும் முடியும். இல்லை அப்படின்னா வருத்தப்பட்டுட்டே சாகிற நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அதனால் நாம் நல்லவங்களாக இருந்தால் மட்டும் போதாது, நமக்கு வாய்த்தவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நம்முடைய பிள்ளைகளும் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையும். அதனால் ஒன்பதாவது பேராக தவறாத சந்தானமும் அப்படின்றார். சரி, இதெல்லாமே கிடைச்சிருச்சு. ஆனால் நம்ம யாருமே மதிக்க மாட்றாங்க, நம்மளை பற்றி யாருமே பேச மாட்றாங்கன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் தாழாத கீர்த்தியும் என்ற ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். அதாவது எப்போதுமே குறையாத புகழோடு நான் வாழ வேண்டும். வள்ளுவர் கூட அழகாக பாடுவார் இல்லையா, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்றார். அதனால் புகழ் என்பது எல்லாருக்குமே அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒன்று தான். அதனால் அந்த புகழும் கூட தாழாத புகழாக எப்போவுமே புகழின் உச்சியிலே இருக்கணும் அப்படின்னு வேண்டார். 11வது பேராக இவர் வேண்டுவது சொன்ன சொல் மாறாமல் இருக்கக்கூடிய வாய்மை வேண்டும். ஏன்னா இந்த வாய்மை என்பது நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது எப்படி சொல்கிறார்? மாறாத வார்த்தையும் அப்படின்னு சொல்கிறார். தொடர்ந்து சொல்கிறார் பாருங்க, தடைகள் வாராத கொடையும். அதாவது மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுவதில் எவ்விதமான தடையும் வந்துவிடக்கூடாது அப்படின்றார். இது வரைக்கும் நமக்கு தேவையானதை நாம் கேட்டு பெறக்கூடிய அந்த சாதாரண ஒரு மனிதரை பார்த்தோம். ஆனால் இப்போது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மாமனிதரை பார்க்குறோம். அதாவது நாம் வாழ்ந்துட்டு நம்முடைய சந்ததிகள் வாழ்ந்துட்டு மட்டும் போகிறது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை கிடையாது. நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நாம் கொஞ்சம் வளர்த்து விட்டு போகணும், அவங்களும் வாழணும் அப்படின்னு நினைக்கணும். வெறுமனே ஒரு காட்டில் ஒரு மரம் மட்டுமே இருக்குது, ஒற்றை மரம் மட்டுமே இருக்குன்னா அது காடுன்னு கூட சொல்ல முடியாது. அதனால் மரங்கள் அடர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் காடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மனிதர்கள் அடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தால்தான் அது நாடுன்னே நம்ம சொல்ல முடியும். வெறுமனே தனித்தனியாக தனித்தனியாக வாழ்ந்துட்டு போகிறது வாழ்க்கை இல்லை. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து உதவி வாழக்கூடிய வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும். இவர் கேட்குறாரு, நான் கொடுத்து உதவுறேன், இருந்தாலும் சில சமயங்களில் என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது இறைவன்ட்ட வேண்டாரு, தடையில்லாமல் உதவி செய்யக்கூடிய, கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு எனக்கு பொருள் வேண்டும். இந்த மாதிரி யாராவது வேண்டுவாங்களா பாருங்கள். இந்த மாதிரி வேண்டுனா உலகத்தில் கஷ்டமே வராது. எல்லோருக்கும் கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு எனக்கு நிதி வேண்டும், தடைகள் வாராத கொடையும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட காசு பணம் எல்லாமே இருக்குது, ஆனால் அடிக்கடி காலியாகிடுது, நான் என்ன செய்கிறது அப்படின்னா அதுக்கு சொல்கிறாரு, நாம் அதை சேகரித்து வைக்க வேண்டும். தொலையாத நிதியமும். நம்மக்கிட்ட இருந்து பணமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் தொலையாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சேமித்து வைக்க வேண்டும். அந்த சேமிக்கிற பழக்கத்தை கடவுளே எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போயிட்டு கோணாத கோளும் அப்படின்றார். நான் நல்லவன், என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லவங்க தான், இருந்தாலும் என்னை ஆளக்கூடியவன் இருக்கான் இல்லையா, அவன் கெட்டவனாக இருக்கான்.
அவன் செங்கோல் ஆட்சி செய்யலை அப்படின்னா நான் நல்லவனாக இருக்கிறதுனுடைய பயன் யாருக்கும் கிடைக்காம போயிடும். எல்லாரும் சுற்றி நல்லவங்களாக இருக்காங்க, ஆனால் நம் மீது வரியாக திணித்து நம்மை வாட்டி வதைத்து தேவையில்லாத போர்களில் கொண்டு போய் நம்முடைய சகோதரருடைய உயிரை பறித்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு அரசன் இருக்கான்னா, அதனால் நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த அத்தனையும் பெற்றதனால் எந்த பயனும் இல்லாமல் போய்விடும். அதனால தான் சொல்கிறார், கோணாத கோளும். அவன் ஒரு அரசன் அப்படின்னா செங்கோல் ஆட்சி செலுத்த வேண்டும். மக்கள் விரும்புகிற, மக்களை துன்புறுத்தாத, மக்களுக்கு நன்மை செய்கிற, மக்களுடைய மனப்பாங்கை புரிந்து கொண்டு ஆட்சி செய்யக்கூடிய அந்த அரசன் வேண்டும். அப்படிப்பட்ட நீதிநெறி தவறாமல் செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய அரசன் எங்கள் நாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறார். இந்த மாதிரி இது வரைக்கும் யாரும் வேண்டியிருக்காங்களா தெரியல. ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா இவர் மட்டும் இல்லை, நாட்டில் இருக்க எல்லாருமே நல்லவங்களாக இருப்பாங்க. அடுத்து சொல்கிறாரு, ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும். எல்லாம் கிடைத்த பிறகும் கூட துன்பம் அப்படின்ற ஒன்று வந்துச்சுன்னா எல்லாத்தையுமே காலி பண்ணிடும். அப்போது அந்த துன்பத்தில் உழன்றால் நாம் இந்த வாழ்க்கை ஏன் வாழ்கிறோன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் துன்பம் இல்லாத வாழ்வு வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கை நீ தர வேண்டும். துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். சரி, இதெல்லாம் எனக்கு கொடுத்துட்ட, ஆனாலும் இறுதியாக நான் 16வது பேராக ஒரு பேரை கேட்கிறேன். என்ன அப்படின்னா, தாயே அபிராமி தாயே, திருக்கடவூர் அபிராமி தாயே, எப்போதுமே உன் திருப்பாதத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், திருவடிகளை பணிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த வரத்தை எனக்கு தந்தருள வேண்டும் தாயே, அத்தகைய பேரை எனக்கு தந்தருள வேண்டும் தாயே. அந்த 16வது இருக்கக்கூடிய அந்த பேரு கிடைத்தால் மற்ற எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்றது அவருடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, எல்லாருடைய நம்பிக்கையும் கூட. அதனால் தான் நாம் இறை வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருகிறோம். நீங்கள் என்ன சாதி என்ன மதமாக வேணால் இருங்க, உலகத்தின் எந்த மூலையில் வேணால் இருங்க, உங்களுக்கு பிடித்த கடவுளை மனது ஒப்பி அவர்களிடம் உங்களை நீங்கள் அர்ப்பணிப்புணர்வோடு கொடுத்து விட்டு சரணாகதி தத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இறைவனிடம் சரணடைந்து அவருடைய பெயரில் நீங்கள் நிறைய நல்லது பண்ணுங்க, அன்பு பாராட்டுங்க, யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, எல்லோருக்கும் உங்களால் முடிந்த உதவியை, அந்த எல்லோருக்குன்றது தான் முக்கியம், எல்லோருக்கும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். செய்து வந்தால் இறைவனுடைய அருள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் எல்லோருடைய நம்பிக்கையுமாக இருக்கிறது. கடைசியாக இப்படி சொல்லி முடிக்கிறார் அபிராமி பட்டர். அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அதாவது இந்த அபிராமி என்கிற அம்மை எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆதிக்கடவூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே ஆதார சக்தியாக அமிர்தகடேஸ்வரர் என்கிற இறைவனின் இடப்பாகத்திலே இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இவர் யார் தெரியுமா? அரிதுயில் செய்யும் திருமாலின் தங்கையாவார். அதனால் சாதாரண ஒரு அம்மையெல்லாம் கிடையாது. இந்த அபிராமி அம்மை இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அம்மையாக, எல்லோருக்கும் அன்னையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பட்டர் போற்றி புகழ்ந்து இந்த பாடலை முடிக்கிறார். இந்த பாடலுக்கான பொருள் உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அபிராமி அந்தாதி குறித்தும் அபிராமி பட்டர் குறித்தும் இன்னும் உங்களுக்கு விரிவாக விளக்கங்கள் வேணும்னா தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. நன்றி நண்பர்களே, இன்னொரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன்.